அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸு செய்ய போகிறோம். குலோப்ஜான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு சின்ன பாக்கெட்டு குலோப் ஜாமுனு நாங்கள் வந்து எம்டிஆர் குலோப் ஜாமுன் எடுத்திருக்கோம். என் ஆயிலு, பால் கொஞ்சம், ஒரு டம்ளர் ஜீனி, கொஞ்சம் ஏலக்காய் தட்டி வச்சுருக்கோம். வேணும்னா கலர் பொடி போடலாம், இல்லைன்னா தேவையில்லை. இதோட ஒரு பிஞ்சு உப்பு, அவ்வளோதான். இன்றைக்கி இதை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸு செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பத்து வச்சுக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒரு டம்ளர் ஜீனி போட்டிருக்கோம். அதே அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு டம்ளர் ஜீனி, இதில் ஒரு டம்ளர் ஜீனி ஒரு பாக்கெட்டுக்கு, இந்த பாக்கெட்டுக்கு ஒரு டம்ளர் ஜீனி, அதே அளவு தண்ணி வச்சுருக்கோம். இப்போ நல்லா கொஞ்சம் ஜீரா ரெடி பண்ணிக்கலாம். ஜீரா ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா உடச்சி விட்டுக்கலாம். கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க, கையில் ஒட்டாமல் வரும். கொஞ்சம் நெய் விட்டிங்கன்னா கையில் கொஞ்சம் ஒட்டாது, நல்லாயிருக்கும், விரிசல் விடாமல் வரும் கொஞ்சம் நெய் விட்டிங்கன்னா. நான் நெய் எல்லா பக்கட்டும் கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பால் விட்டு இது தண்ணியிலையும் பிசையலாம். பால் விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சமாக விட்டு விட்டு பிணைங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம். பொறுமையாக பிணைங்க.
நெய் எதுக்கு விட்றோம்னா கொஞ்சம் நல்லா விரிசல் இல்லாமல் கொஞ்சம் நல்லா வரும் உருட்டும் போது. பால் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த ஒரு பாக்கெட்டுக்கு இந்த ஒரு டம்ளர் பால் கரெக்டாக வரும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ரொம்ப சப்பாத்தி மாவுக்கு மாதிரி போட்டு அடித்து பிணையக்கூடாது. நீங்கள் எத்தனை பாக்கெட் பிணைஞ்சாலும் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டு பிணையும் போது நல்லா செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். முதவே நிறைய மாவு போட்டு பிணைஞ்சிங்கன்னா அது செய்கிறப்ப கொஞ்சம் நல்லா இருக்காது. கொஞ்சமாக செய்யும்போது அது நல்லா டேஸ்ட்டாகவும் நம்ம நம்ம எப்படி ரெடி பண்ணுறோமோ அந்த பக்குவத்துக்கு வரும். நல்லா அடிக்கடி செய்கிறவங்களுக்கு ஈஸியாக வந்துடும். புதுசாக செய்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் மாவு போட்டு அதை மொதல் செஞ்சு பார்த்துட்டு திரும்ப செய்யலாம். அவ்வளோதான். அதில் கூட கொஞ்சம் பால் மிச்சம் ஆயிடுச்சு. ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிணையக்கூடாது. ஓரளவுக்கு இப்படி தான் மெதுவாக பிணையணும். இப்போ நல்லா எல்லாத்தையும் ஒரே மாதிரி பிணைஞ்சிக்கலாம். பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி விரிசல் இல்லாமல் விரிசல் இல்லாமல் நல்லா வந்து கொஞ்சம் நெய் தொட்டுட்டு இப்படி உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். குட்டி குட்டியாக எடுத்துக்கலாம். நெய் கொஞ்சம் தொட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா விரிசலே இல்லாமல் நல்லா பிணைஞ்சிக்கோங்க. உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி உருட்டிக்கணும். இதே போல் எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நெய் தொட்டு தொட்டு எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். பார்க்கலாம் வாங்க. இந்த அளவுக்கு வந்துருச்சு ஜீரா. இந்த இப்படி இருந்தால் போதும். ரொம்ப இருந்தால் ஜவு மிட்டாய் மாதிரி ஆயிரும். இதுதான் கரெக்டாக இருக்குது.
அந்த இனிப்பு எடுத்து கொடுக்குறதுக்கு ஒரு பிஞ்சு உப்பு, ரொம்ப போட்டுறாதீங்க, சும்மா ஒரு பிஞ்சு. இப்போ வந்து ஏலக்காய், நம்ம ஏலக்காய் உங்களுக்கு வாசம் எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்சு கலர் பொடி உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி தேவையில்லை. போட்டால் நல்லாயிருக்கும், கலராக கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து அது கெட்டிமாகாதுக்கு ஸ்டவ்வை அமர்த்திட்டு இந்த சைஸு கொஞ்சம் ஒரு ரெண்டு அவ்வளோதான், இந்த அளவு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் அது வந்து முட்டாய் மாதிரி ஆயிராது திக்காக. இப்போ நம்ம எப்படி வச்சுருக்கோமோ அப்படியே தான் இருக்கும். அவ்வளோதான். இப்போ ஜீரா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ குலோப்ஜானை நம்ம பொரிச்சுக்கலாம். இப்போ நம்ம குலோப்ஜான் பொரிக்க எண்ணெயை காய்ச்சிக்க போகிறோம். இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். நீங்கள் இதை எண்ணெயும் நெய்யும் கலந்து பொரிக்கலாம், அப்படி இல்லாட்டி நெய்யிலேயே கூட பொரிச்சுக்கலாம். நம்ம இப்போ ஆயிலில் தான் பொரிக்கிறோம். நான் கோல்டு வின்னர் ஊற்றிருக்கோம். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதில் பொரிச்சுக்கலாம். ஆனால் அந்த மாதிரி கோல்டு வின்னர் இந்த மாதிரி பொரிச்சா, இல்லாட்டி நெய்யில் பொரிக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். கடலை எண்ணெய் இந்த மாதிரி ஆயில்னால் கொஞ்சம் ஸ்மெல்லு வரும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எண்ணெய் ரொம்பவும் காயக்கூடாது, காயாமல் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும். வாங்க ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சுக்கலாம். பாருங்கள், கரெக்டான அளவு இருக்குது சூடு. ரொம்ப கொதிச்சுச்சுன்னா உள்ளக்க வேகாது. நம்ம இந்த அளவு சூடில் போட்டால் தான் உள்ளேயும் வேகும், வெளியும் நல்லா மொறு மொறுன்னு வரும். ஒன்று ஒன்றா போடுங்க, அவசரப்பட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டுறாதீங்க. மொத மொதல் குலோப்ஜான் செய்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக போட்டுக்கலாம். போட்டோட்டி கரண்டி போடாதீங்க. நம்ம கரண்டி போடுறத விட இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். தீ ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இதுக்கே போட்டதும் செவந்துருச்சு. ஆனால் இது பொரிக்கிறதுல தான் இருக்குது. ரொம்ப தீ கம்மியாக வச்சுக்கோங்க, கொஞ்சம் சூடாகவும் பொறுமையாக பெரட்டி விடுங்க. டக்குன்னு கரண்டி போட்டிங்கன்னா விரிசல் ஆயிரும். நல்லா கோல்டு கலரில் வரட்டும். நிறைய எண்ணெய் விட்டு பொரிச்சோம்னா நல்லா பயப்படாமல் எடுக்கலாம். நம்மளுக்கு அது வேஸ்ட் ஆகும், அதனால் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிருக்கோம். நல்லா குட்டி குட்டியாக உருட்டிக்கோங்க. ஏன்னா நம்ம போட்டாலே அது கொஞ்சம் நல்லா பெருசாக உப்பி வந்துடும். ஜீராவில் போட்டோம்னா இன்னும் நல்லா உப்பி வரும்.
நம்ம இந்த மாவுலாம் பிணைஞ்சு ஊரெல்லாம் வைக்க தேவையில்லை. நம்ம உருட்டுற உருட்டி அப்படியே போட்டுற வேண்டியதுதான். எண்ணெயை காய வச்சு பாருங்கப்பா, எவ்வளோ குட்டியாக உருண்டை போட்டு பெருசு பெருசாக வந்துருச்சு பாருங்கள். குலோப்ஜானும் உடையாமல் பொரிக்கணும், அதுதான் ரொம்ப மெயின். அதே போல் ஜீரா வந்து தண்ணி கரெக்டாக வைக்கணும். இது ரெண்டு தான் குலோப்ஜானுக்கு. இது ரெண்டும் நம்ம கரெக்டாக வச்சிட்டோம்னா போதும், கடையில் உள்ள மாதிரி நல்லா டேஸ்ட்டாக நல்லா அதே போல் வந்துடும் பார்க்குறதுக்கும். நம்ம பொறுமையாக சிம்மில் வச்சு வேக வச்சாதான் அது உள்ளே வேகும், வெளியே வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகும். ரொம்ப வேகமாக தீ இருந்துச்சுன்னா மேலே சீக்கிரம் ஒரு செகண்டில் கருகிடும், உள்ளே வேகாது, மாவாக இருக்கும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு இப்போ இதில் ஒரு அரை லிட்டர் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா அது நல்லா மேலே மேலே மிதந்து வரும். நம்மளுக்கு எண்ணெய் வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா குலோப்ஜான் செஞ்சதில் வேறு எதுவும் செய்ய முடியாது. முறுக்கு புழிஞ்சதுலையாவது குழம்புக்கு யூஸ் பண்ணலாம், இது ஒன்றும் பண்ண முடியாது. மறுபடியும் பலகாரம் தான் செய்யலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா விரிசல்லாம் எதுவும் விடலை. நம்ம பொறுமையாக செஞ்சாலே கரெக்டாக வரும். புதுசாக செய்கிறவங்க கூட ஈஸியாக செய்யலாம். இந்த மாதிரி பொறுமையாக செஞ்சோம்னா. சின்ன பாக்கெட் வாங்கி முதல் ட்ரை பண்ணி பாருங்கள் கரெக்டாக வருதான்னு. சிம்மில் வச்சே வேக விடணும். அப்போ தான் மேலே வந்து நல்லா வேகும், உள்ளேயும் வேகும். இந்த மாதிரி நல்லா கோல்டு கலரில் வரணும். இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கோல்டு கலரில் வந்துருச்சு. எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்படி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இதை ஒரு மூணு நாலு மணி நேரம் நல்லா ஜீராவில் ஊற விட்டு சாப்பிட்டீங்கன்னா, ஃப்ரிட்ஜில் வச்சு லைட்டு கூலிங்கில் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்கள், நம்ம பொரித்து எடுத்த அந்த குலோப்ஜான் உருண்டையை இப்படி போடுறோம். போட்டு ரொம்ப கொதிக்கிறதுல போட்டுறாதீங்க. ஜீராவும் நல்லா ஆறி வெது வெதுன்னு வந்திருக்கணும். அதே போல் இந்த குலோப்ஜானும் ஆறி வெது வெதுன்னு வந்திருக்கணும். ரெண்டும் கொதிக்க கொதிக்க போட்டிங்கன்னா அப்படியே உடஞ்சிரும். ஜீரா குலோப்ஜான் வந்து மாவு மாதிரி ஆயிரும். அப்படி போடக்கூடாது. ரெண்டுமே கொஞ்சம் ஆறி இருக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் கலர் வந்து வேணும்னா போடலாம், இல்லாட்டி தேவையில்லை. நல்லா ஒயிட் இது வந்து கடையில் உள்ள மாதிரின்றனால லைட்டாக போட்டிருக்கோம். நம்ம கொஞ்சம் கலர்ஃபுல்லாக தெரியணுமேன்றக்காண்டி போட்டிருக்கோம், அவ்வளோதான். உங்களுக்கு வேணா போடுங்க, வேணாட்டி கலரை ஸ்கிப் பண்ணிடுங்க. பாருங்கள், நம்ம செஞ்ச குலோப்ஜானு நல்லா எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதை நல்லா ஊற வைக்கணும்.
பார்த்து பொறுமையாக இருங்க, உடஞ்சிராம. அழகாக நம்ம குட்டி குட்டியாக நல்லா உருட்டி எப்படி இருக்குது பாருங்கள். அதெல்லாம் நல்லா ஏலக்காய் தான், ஏலக்காய் நிறையா போட்டிருக்கோம், நல்லா ஃப்ளேவராக இருக்கட்டும்னு. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கலர் வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா போடுங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆனால் சின்னதாக உருட்டினாலே நல்லா பெருசு பெருசாக வந்துடுது. நம்ம சின்னதாக தான் உருட்டுறோம், ஆனால் போட்டு எடுக்கவும் நல்லா பெருசாக வந்துருச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குது. பார்த்து பொறுமையாக பக்குவமாக செஞ்சாலே ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் ஜீரா, நல்ல ஒரு ஸ்நாக்ஸு. இது எல்லாமே ஏலக்காய் தான், அதனால் என்ன இப்படி இருக்குதுன்னு நினைக்காதீங்க, எல்லாமே ஏலக்காய் தான். எப்படி இருக்குது பாருங்கள் ஒரு குலோப்ஜாம். நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இது நல்லா ஊறணும். எப்படி இருக்குது பாருங்கள். பத்து நிமிஷம்தான் ஊறி இருக்குது, அதிலே எப்படி இருக்குது. இது நல்லா ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு லைட்டாக ஃப்ரிட்ஜில் வச்சு லைட்டு கூலிங்கில் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். உள்ளே எப்படி வெந்திருக்குது பாருங்கள். வெளியே நல்லா ஸ்கிரிப்பாக இருக்குது, உள்ளே பாருங்கள் எப்படிம்மா வெந்திருக்கு. நல்லா ஜீராவும் உள்ளே இறங்கியிருக்கு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் நம்ம வீட்டில் செய்கிறது. கலர் பொடி மட்டும் வேணும்னா போடுங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிடுங்க. பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குது நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.